கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான வேறு லெவல் ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை வந்துட்டு தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா பாடிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு கார்த்தியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த காதல் மலரும் நினைவுகளை நினச்சிக்கிட்டே வந்துட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க ஹக் பண்ணிக்கிட்டது, கார்த்தி வந்துட்டு சிரித்து சிரித்து வந்துட்டு தீபா கிட்ட பேசினது, அதெல்லாம் வந்து யோசித்து பார்த்துட்டே வந்துட்டு பாடிட்டு இருக்காங்க. பாடி முடிச்சதுமே வந்துட்டு அபிராமிக்கு அவ்வளோ சந்தோஷம். அழகாக பாடினமா, இந்த பாட்டை நான் தான் கேட்காம மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்ல, அதான் இப்போ கேட்டிங்களே அப்படின்றாங்க. வெளியில் வந்துட்டு மீனாட்சி நின்று கேட்டுட்டு இருந்தாங்களே, தீபா சூப்பராக பண்ண, சூப்பராக இருந்துச்சு தீபா அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யாவுக்கும் இந்த பக்கம் ரியா ரெண்டு வந்துட்டு ஒட்டுப்புடிங்கிகளுக்கும் தாங்கலை, ஐயோ அலப்பற தாங்கலை அப்படின்ற மாதிரி இதுங்க ரெண்டு இவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்க. மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு அருண் இவங்க எல்லாருமே தீபா சூப்பராக பாடினீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்க தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஜோசியக்காரங்க உள்ளே வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. அபிராமி வந்துட்டு நான் தான் வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குமா எதுக்கு திடீர்னு ஜோசியரை வர சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி கார்த்தியோட அப்பா எல்லாருமே கேட்குறாங்க. என்னங்க புதுசாக கேட்குற மாதிரி கேட்குறீங்க, நம்ம கார்த்திக்கும் தீபாவுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும்ல, அதுதான் ஏதோ வந்துட்டு நம்ம விருப்பம் இல்லாமல் நடந்துச்சு, அதுக்கடுத்து நம்ம பண்ண வேண்டியது எதுவுமே பண்ணவே இல்லைங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ரியாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கண்ணு அப்படியே 8 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பேர்னு விரியுது. தீபா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அத்தை எதுக்கு அத்தை இப்போ இதெல்லாம், இப்போ இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் தேவையா அத்தை, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, தீபா நீ சும்மா இருமா, அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் கால காலத்தில் நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்ல, ரியா வந்துட்டு பார்த்தீங்களா இவங்களுக்கு அவளுக்கு இப்போ சாந்தி முகூர்த்தம் நடத்துறது தான் தேவையா, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, நானே கடுப்பில் இருக்கேன், இதை எப்படியாவது நிறுத்தியே ஆகணும், அத்தை இவ்வளோ தூரம் இறங்குவாங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, நான் அந்த அளவுக்கு அத்தையை வந்துட்டு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தேன், இப்போ பாரு இவங்களே ரெண்டு பேத்துக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரியா கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ஜோசியரே ஒரு நல்ல நாள் இருந்தா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் வந்துட்டு பாக்குறாரு. இன்னைக்கே வந்துட்டு நல்ல முகூர்த்தமா இருக்கேம்மா, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்தினாலும் ரெண்டு பிள்ளைங்களும் வந்துட்டு ரொம்ப நாள் நீடோடி சந்தோஷமா வாழ்வாங்க, உங்க குடும்பமும் நல்லா தலைக்கும் அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை வந்துட்டு மீனாட்சி மைதிலியும் பார்த்துட்டு தீபாவை பார்த்து நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. அப்படின்னு சொல்ல தீபா மட்டும் எதையே வந்துட்டு யோசனை பண்ணிக்க நின்றுட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு என்னமோ இதை அவர்கிட்ட கேட்டு பண்ணலாம்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் பற்றி நீ கவலையே பட தேவை கிடையாது, இதெல்லாம் பெரியவங்க விஷயம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த திக்கும் ரியாவுக்கு ஐஸ்வர்யாவுக்கு எரிச்சல் வருது. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு ரெண்டு பேர் போயிடுறாங்க. என்னதான் செஞ்சு இந்த சாந்தி முகூர்த்தத்தை நிறுத்தியே தீரணும், இவளை இந்த வீட்டை விட்டு அமுச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தா இவங்க என்னன்னா பிள்ளை குட்டிகளை பற்றி இந்த வீட்லேயே அவங்கள பெர்மனெண்ட்டாக தங்க வச்சிருவாங்க போல, இதெல்லாம் வந்துட்டு என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நின்று கத்திட்டு இருக்காங்க. என்னாலையும் தான் ஏற்றுக்க முடியல, எனக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்குது, நானும் புதுசாக கல்யாணம் ஆகி வந்தவ தானே அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்ல, ஐயோ நீ பண்ணுற டார்ச்சர் அமைதியாயிரு அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டுட்டு இருக்குதுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.
எப்படியும் வந்துட்டு இவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. பட் கார்த்தி தீபா என்ன முடிவெடுக்காங்க அப்படின்றது வந்து கேள்விக்குறி தான். ஏன்னா கார்த்தி வந்துட்டு தீபாவோட முகத்தை பார்த்தே பேச மாட்டேங்கிறாரு. தீபா வந்துட்டு நல்லா வாண்டடாக தான் பேசுகிறாங்க. அவங்களோட லவ் சீன்ஸு, லவ் எக்ஸ்பிரஷன் அதில் வந்துட்டு கரெக்டாக தான் கொடுக்குறாங்க. அந்த லவ் கண்டென்ட்டுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு தீபா வந்துட்டு கொடுக்குறாங்க. பட் கார்த்திக்கு தான் என்னன்னு தெரியல, அவர் மைண்டு சரியில்லையா இல்லை அவருக்கு அது ஹெல்த் இஷ்யூவா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரொமான்டிக் இந்த மாதிரி சீன்ஸ்லாம் அவர் இது இன்ட்ரெஸ்ட் எடுத்து நடிக்கிற மாதிரி தெரியல. பட் கம்பெனியில் வந்துட்டு அவரோட ஆக்டிங் வந்துட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. எபிசோடு வந்துட்டு பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அந்த ரம்யா கிட்ட அப்படி கிண்டல் பண்ணி பேசுகிறதா இருக்கட்டும், அந்த ஸ்பேனர்லாம் எடுத்து கொடுத்து அந்த மாணிக்கத்துக்கிட்ட கலாய்க்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த சவால் ஃபுல்லாக அந்த கம்பெனியில் தான் நடக்கும். வேறு கம்பெனி மாற மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா காமெடி ஆக்டர் வேறு புதுசாக வந்திருக்காரு. எனக்கு அவரோட காமெடியுமே வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.